கூட்டுட்டு போனாராம். அங்க போயிட்டு என்ன பண்ணினான்னு கேட்டா, வியாசருடைய தரிசனத்துக்காக போயிருக்கார். இன்னமும் கூட ஒரு ஐதிஹ்யம் உண்டு. வியாசர் அங்க விஸ்வநாத சுவாமியை தரிசனம் பண்றதுக்காக மாறு வேஷத்துல வந்துட்டு இருக்காங்கிறது இன்னமும் உண்டு. அது பகவத் பாதாளுடைய சரித்திரத்திலையும் வந்தது, இங்க ஜெகத்குரு ஸ்ரீ வித்யாரண்ய ஸ்ரீசரணாளுடைய சரித்திரத்திலையும் வருது. இன்னும் சொல்ல போனா பகவத் பாதாள் எத்தனை எத்தனை சரித்திரங்கள்ல சாகசங்கள் எல்லாம் நமக்கு பண்ணி கொடுத்திருக்காளோ அத்தனையும் இங்கேயும் ஜெகத்குரு ஸ்ரீ வித்யாரண்ய ஸ்ரீசரணாலும் பண்ணிருக்கா. பெரிய வித்தியாசமே கிடையாது. அதே மாதிரியான ஒரு கதை தான் இங்கேயும் வியாசரை தரிசிக்க போயிருக்கான். அந்த போன சமயத்துல மாறு வேஷத்துல வந்திருக்கிறத இந்த ஸ்ருங்கியினுடைய மூலமாக தெரிஞ்சுண்டு போய் நமஸ்காரம் பண்றா. வியாசர் கேட்கிறார், அவருக்கு தெரியாம இல்ல கேட்கிறார், யாருப்பா நீ, என்ன போய் வியாசர்னு சொல்லிட்டு இருக்கே, எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு. நீ தள்ளி போ தள்ளி போங்கிறார், விடாத நமஸ்காரம் பண்ணிட்டே இருக்கார். அப்புறம் புரிஞ்சுடுத்து, இவன் நம்மளை விடமாட்டான், விஷயம் தெரிஞ்சுதான் வந்திருக்கா, நான் தான் யாருங்கிறது தெரிஞ்சுட்டு தான் வந்திருக்கா அப்படின்னு இங்க நாம பேச முடியாது, பதரிகாசிரமத்துக்கு வா அப்படின்னு ஆஜ்ஞை பண்ணிட்டு அவ கிளம்பி போறா. அதுக்கப்புறம் இந்த பதரிகாசிரமத்துக்கு போய் ஸ்ரீ வித்யாரண்ய ஸ்ரீசரணால் அவ கிட்ட ஸ்ரீ வித்யா உபதேசத்தை வாங்கிக்கிறான்னு சரித்திரத்துல சொல்றது. ஸ்ரீ வித்யா உபதேசா பக்தி ஸ்ரத்தா. இது எப்படின்னு சொன்னா, யோக்ய ஏஷ உபதேஷ்டுமசேஷம். அவர் பார்த்தாராம், எல்லா வித்தியைகளையும் இவருக்கு கொடுக்க கொடுக்கறதுக்கு இவர் தகுந்தவர். ஏவம் ஆத்மனி விபாவ்ய மகாஸ்ரீ தேவதா பாஜன ரீதிம் ரிஷீந்திரஹ தத்ஸ்வரூபமகிலம் சமபாணீத் உத்சுகஹ நிகில தந்திர ரகசியம் சர்வமபி அஸ்ய சுசித்தியதி காரியம் சர்வதாபி தவ யத் அபீஷ்டம். இந்த உபதேசத்தையும் பண்ணி அனுகிரகமும் பண்ணினாராம் வியாசர். என்ன அனுகிரகம் பண்ணினார்? உங்களுக்கு உங்களுடைய குருமார்கள் என்ன காரியம் கொடுத்திருக்காளோ வித்யாநகரத்தை ஸ்தாபனம் பண்றதுன்னு, அதுவும் நடக்கும் இந்த மந்திர சித்தியினால அப்படின்னு அனுகிரகமும் பண்ணினாலாம். இப்படி அனுகிரகம் பண்ணி இவ என்ன பண்ணிக்க போறா, இதை வச்சுன்னு என்ன பண்ண போறா அப்படின்னு கேட்டா ஒன்னும் கிடையாது. லோகோபகரமான சனாதன தர்மத்தை காப்பாத்துறதுக்காக ஒரு ராஜ்யத்தை ஸ்தாபிக்க போறா. அப்போ இவாளுடைய குணம் எவ்வளவு இருக்கு பாருங்க. என்கிட்ட ஒரு மந்திரோபதேசம் கிடைச்சா கண்டிப்பா நான் யாரும் சொல்லவே மாட்டேன், எல்லாருடைய நிலையும் இதுதான். ஆனா இவாளுக்கிட்ட கிடைச்ச அதுதான் போய் சேரவே பார்த்தே நல்ல பாத்திரத்துல போய் சேரணும். சேர்ந்தா மட்டும்தான் அது பல பேருக்கு உதவும் இல்லையா? அத போல இங்க ஸ்ரீசரணாலுக்கு கிடைச்ச அந்த ஸ்ரீவித்தியை தான் இன்றைய தினத்திலே நம்ம சனாதன தர்மத்தை காப்பாத்துறதுக்காக ஒரு சம்ஸ்தாபனத்தையே ஏற்படுத்தி கொடுத்தது. இப்படியாக நம்ம பார்க்கிறோம். இதுக்கப்புறம் அவளுக்கு அசரீரி கேட்டு ஸ்ருங்கேரிக்கு திரும்ப போறார். அதற்கு முன்னாடி விரூபாட்ச சுவாமியை தரிசனம் பண்ண போறார். அந்த போற வழியில ஒரு சின்ன கதை அவளுடைய கருணையை காமிக்க கூடியதா இருக்கு. ஒரு இடத்த தங்கிண்டு தபசு பண்ணிட்டு இருக்கா. அங்க ஒரு அழுகிற சத்தம் மட்டும் கேட்டுட்டே இருக்கு தூரத்துல இருந்து. ரொம்ப துக்கத்தோடு அழுதுண்டே இருக்கா. யார் அழான்னு தெரியல. இவர் வந்து இந்த ஸ்ருங்கியை கேட்டுக்கிறார். அவளுக்கெல்லாம் நினைச்ச மாத்திரத்தை போகக்கூடியதான சக்தி உண்டு. போய் பார்த்துண்டு வரா. சொல்றா, சுவாமிகளே, இங்க வந்து பக்கத்துல ஒரு ஏழை பிராமணன், உடம்பெல்லாம் புண்ணா இருக்கு, காலு வெட்டப்பட்டிருக்கு, யாரும் கூட இல்லை, தனியா ஒரு பரணசாலையில அழுதுண்டே இருக்கார். இவருக்கு தபஸ் மேற்கொண்டு ஓடலை. என்னது இப்படி இந்த காட்டுல ஒருத்தர் இப்படி கஷ்டப்படுறாரா அப்படின்னு நினைச்சுண்டு நேரா அங்கேயே போயிட்டார். போய் பார்க்கிறார், அவரால் தவழ முடியல. வந்திருக்கிறது மகா சன்னியாசின்னு தெரியறது. நமஸ்காரம் பண்ணிக்கிறார். உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லையே. எப்படி பகவத் பாதால் பிக்ஷை கேட்கும் பொழுது அந்த பாட்டி நெல்லிக்கனியை கொடுக்கறதுக்கு தவிர வேற எதுவுமே இல்லையேன்னு கஷ்டப்பட்டாலும் அந்த மாதிரி இந்த பிராமணர் கஷ்டப்பட்டாராம். அப்ப அவர்கிட்ட கேட்டிருக்கார், உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்றார், மிளேச்சைஹி சங்கீரியதே நைவ அப்படின்னு ஆரம்பிச்சு சொல்றார். என்னன்னு கேட்டா, அந்த காலத்துல நம்மளுடைய ஹிந்து தர்மத்துக்கு பேர் ஆபத்து ஏற்பட்டது. அந்த ஆபத்து சமயத்துல இவர் வந்து நான் தர்மத்தை தான், நம்ம சனாதன தர்மத்தை தான் நான் கடைபிடிப்பேன்னு எதிர்த்து நின்னாராம். இவாளுடைய பசங்களெல்லாம் அடிச்சு விரச்சி விரட்டி விட்டுட்டா, இவர் மட்டும் இங்க மாட்டின்டார். அப்பையும் இவர் போகல. அந்த கோபத்துல என்ன பண்ணினாலாம், காலை வெட்டு விட்டுட்டாலாம். உடம்பெல்லாம் அடிச்சு ரணம் ஆயிடுத்தான். இப்போ பாத்துக்கிறதுக்கு கூட ஆள் இல்லை. நான் கஷ்டப்படுறது எதுக்குன்னு கேட்டா, எங்க ஆத்துல சுவாமி எல்லாம் இருக்கு, நான் அபிஷேகம் பண்ண முடியல, ஒரு நித்திய ஆராதனம் பண்ண முடியல, ரொம்ப வருத்தப்படுறேன், அதை நினைச்சுட்டு தான் அழுதுன்னு இருக்கேன்னு சொன்னாலாம். அப்படியே கருணாமயமா இருக்கக்கூடியதான வித்யாரண்ய ஸ்ரீசரணால் என்ன பண்ணாலாம், அவளுக்கு ஆறுதலை சொல்லிட்டு அந்த இடத்துல ஆபத் சந்நியாசம் கொடுத்தாலாம். கொடுத்த அடுத்த க்ஷணமே அவ வந்து சித்தி அடைஞ்சா. அப்போ கேட்டாலாம், இவாளுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நீங்க கொடுத்தேன்னு சிங்கி கேட்டாலாம். அப்ப சொன்னார், இந்த பஷ்டாத்தாபம் இருக்கே, என்னால பண்ண முடியல, நான் சந்தி பண்ணல, பூஜை பண்ணல அப்படின்னு வருத்தத்தோடு இருக்காளே, அந்த வருத்தமே அவளுடைய அத்தனை பாபங்களையும் போக்கிடுறது. மேற்கொண்டு அவளுக்கு பாபங்கிறதே ஒண்ணு இல்லை. அப்படி இருந்தா தானே அதிலிருந்து வரக்கூடியதான துன்பங்களை அனுபவிக்கணும். அதுவே இல்லாத போது அவளுக்கு மோட்சம்தான் ஒரே வழி அப்படின்னு எவ்வளவு ஒரு கருணை இருக்குன்னு நினைச்சு பாருங்க.
இதுதான் நாம குரு குரு சரித்திரத்தை படிச்சுண்டு தெரிஞ்சுக்க வேண்டியதான குணங்கள். இப்படி போனதுக்கு அப்புறம் அவளுக்கு இன்னும் மனசு உறுத்திண்டே இருந்ததாம். என்ன அப்படின்னு கேட்டா, இந்த மாதிரி அங்கங்கே எவ்வளவு பேர் சிரமப்பட்டுருப்பா. இவர் நம்ம கண்ணு தெரிஞ்சிட்டார், இந்த பிராமணர் துன்பப்பட்டிருக்கார் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போயிடுது. ஆனா எங்கெங்கெல்லாம் எவ்வளவு எல்லாம் கஷ்டப்பட்டு இருக்கா, இந்த சனாதன தர்மத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையே எப்படி போக்குறது அப்படின்னு நினைச்சுண்டாலாம். நினைச்சுண்டு தபஸ் பண்ண ஆரம்பிச்சா. குருமார்கள் அவர்களுக்கு உபதேசித்த காரியம் சீக்கிரம் முடியணும் அப்படின்னு நினைச்சுட்டு தபஸ் பண்ண ஆரம்பிச்சா. அந்த தபஸினுடைய பயனாக ஒரு ரெண்டு பேர் வந்தாலாம். அந்த ரெண்டு பேருக்கு கனவுல ஒரு விஷயம் வந்திருக்கு. என்னன்னு கேட்டா, யாரோ ஒரு யோகி அவளுக்கு அனுகிரகம் பண்ற மாதிரியும், அந்த அனுகிரகம் பண்ணும் பொழுது ஒரு சிவலிங்கத்தை கொடுத்த மாதிரியும் கனவுல வந்ததாம். அவளை தேடிண்டு நாங்க வந்திருக்கோம்னு இவரை பார்த்து சொன்னாலாம். இவரை பார்த்த மாத்திரத்திலே தெரிஞ்சு போயிடுத்து, அவ கையை பார்த்த மாத்திரத்தை தெரிஞ்சு போயிடுத்து, இந்த கைதான் எனக்கு கனவுல வந்த கை. இவருக்கு புரிஞ்சுடுத்து, நாம தேடிட்டு இருக்கவா இவாதான். அவ யாருன்னு கேட்டா யாதவ வம்சத்தை சேர்ந்தவா, ஒரு காலத்துல ராஜாக்களா இருந்தவா, பின்னாடி மிலேச்சர்களுடையதான அந்த படையெடுப்புல தோத்து போய் ராஜ்யத்தை இழந்திருக்கா. அதற்கு பிறகு அவளுடைய ராஜ்யத்திலேயே இருந்து வேலையும் செஞ்சிருக்கா. ஆனா ரொம்ப தர்மத்துக்கு விருத்தமா இருக்கவே அதையும் விட்டுட்டு மனசை வெதும்பி இங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா, நீங்க வந்த இடம் சரியான இடம் அப்படின்னு அனுகிரகம் பண்ணி அவ கிட்ட சொன்னாலாம், நீங்க முதல்ல நான் அனுகிரகம் பண்றேன், நீங்க ஒரு ராஜ்யத்தை ஸ்தாபிங்கோ, எல்லா இடத்துலையும் வெற்றி பெறுங்கோ, அதுக்கப்புறம் நான் என்ன சொன்னாலும் நீங்க கேட்கணும் அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தை ஒரு வாக்கை வாங்கிண்டு அனுப்பி வச்சா. அந்த அனுகிரகத்தினால அதன் பிறகு அவ எங்கெங்கெல்லாம் போரிட்டாலோ அத்தனை இடத்துலையும் வெற்றி தான், ஒரு இடத்துலையும் தோத்து போகல அப்படின்னு தெரிகிறது. அந்த வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் அவ வந்தாலாம். வந்ததுக்கு அப்புறம் என்ன சொன்னா அப்படின்னு கேட்டா, அந்த ஹரிஹரஹா ஸ்ரீபுக்கனஹான்னு அந்த ராஜாக்களுடைய பேரு. வெற்றி பெற்று வந்தாலாம், நாங்க வெற்றி பெற்றுட்டோம், இப்போ நாங்க என்ன பண்றது அப்படின்னு கேட்டாலாம். நாம இருந்தா என்ன கேட்போம், எனக்கு ஏதாவது நல்ல பெரிய பங்களாவா கட்டி கொடு, ஒன்றும் இல்லை தபஸ் பண்றதுக்கு சௌக்கியமா ஒரு கோயில் கட்டி கொடுங்க கேட்போம். அப்படி கேட்கலையாம், வித்யாநகரத்தை ஸ்தாபனம் பண்ணணும் அப்படின்னு கேட்டுண்டாலாம். அப்படி கேட்டு அந்த ராஜாக்களும் ஒத்துண்டு மேற்கொண்டு அந்த வேலைகளையும் ஆரம்பிச்சுட்டான்.
அந்த ஆரம்பிக்கும் பொழுது என்ன ஆறுது, ஸ்ரீ வித்யாரண்ய ஸ்ரீசரணால் ஸ்வயமாகவே நல்ல தெய்வஜ்ஞா ஜோதிஷஜ்ஞா. அவருடைய கிருதிகள்ல பார்த்தோம்னா நானா விதமா இருக்கும். மீமாம்சையிலும் கிரந்தம் எழுதியிருப்பார், வேதாந்தத்திலையும் எழுதியிருப்பார், இந்த ஜோதிஷத்திலையும் எழுதியிருப்பார். ஜோதிஷத்திலையும் மூணு கிரந்தங்கள் எழுதியிருக்கார். மாதவ கால காலஹவ கா காளியம்னு ஒரு புஸ்தகம், பேரு நினைவில்லை அவரோட, ஆ காலை மாத்தி சொல்லிட்டேன், காலமாதவியம்னு ஒரு கிரந்தா. இது வந்து ஜோதிஷத்துல அவரையே எழுதின கிரந்தா. பலவிதமான சாஸ்திரங்களை கற்றிருந்தவர். அவர் வந்து ஒரு முகூர்த்தத்தை குறிச்சு கொடுக்கிறார். இந்த முகூர்த்தத்துல நீங்க பட்டாபிஷேகம் பண்ணிக்கணும் அப்படின்னு குறிச்சு கொடுக்கிறார். ஆனா அந்த விழா நடக்கும் பொழுது ஒரு சின்ன தவறு ஏற்படுறது. இந்த வாத்தியக்காராலோ மற்றவர்களோ அவசரப்பட்டுட்டு வாத்தியங்கள் ஆரம்பிச்ச உடனே முகூர்த்தம் வந்தாயிடுத்துன்னு எல்லாரும் ஏமாந்துண்டு அந்த நடக்க வேண்டிய கர்மாக்களை ஆரம்பிச்சிடுறா. அதாவது குறித்த முகூர்த்தத்தை காட்டிலும் கொஞ்சம் முன்னதாகவே ஆரம்பிச்சுட்டா. இப்படி ஆரம்பிச்சனால என்ன ஆறுதுன்னு கேட்டா அது ஒரு சிரமத்தை கொடுக்கக்கூடியதா இருந்தது. என்ன சிரமத்தை கொடுக்கும்னு கேட்டா இந்த ராஜ்யம் நிலையாக இருக்காது, உள்ளுக்குள்ளாரே உள்ளுக்குள்ளாரே சண்டை வந்துட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கால நிலையை கொண்டு வந்துருத்தான். இப்ப என்ன பண்றதுன்னு கேட்டா ஆரம்பிச்சது ஆரம்பிச்சதாகவே இருக்கட்டும், அதுதான் குருனுடைய அனுகிரகம், நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டான். எல்லாம் நடந்து முடிஞ்சாச்சு, ராஜாவும் வரார், வந்துட்டு எல்லாம் நடந்துடுத்து, பட்டாபிஷேகமும் ஆயிடுத்து அப்படின்னு சொல்லும் பொழுது நான் உங்களுக்கு குரு தட்சிணை என்ன சமர்ப்பணம் பண்றதுன்னு கேட்கிறார். நீ என்ன கேட்டா கொடுப்பியாப்பா அப்படின்னு கேட்கிறார். ஆமா கொடுக்கறேன் அப்படின்னாராம். மொத்த ராஜ்யத்தையும் என்கிட்ட கொடு. அதுவும் அதை வர்ணனை பண்ணும்போது எப்படின்னு கேட்டா என்னென்னலாம் இருக்கு சொல்லுன்னு லிஸ்ட் கேட்டாராம். லிஸ்ட் எல்லாம் சொன்னோன்னே இவ்வளவுதானா, சரி இதெல்லாம் அப்படியே எனக்கு கொடுத்துடு. என்னடா இது சன்னியாசிக்கு இவ்வளவு தேவையான நமக்கு கேள்வி வரும். ஆனா அவருடைய அந்த தீர்க்க தரிசனம் தான் நமக்கு வேணும். என்னன்னு கேட்டா இந்த ராஜ்யம் எந்த முகூர்த்தத்துல கொடுக்கப்பட்டதோ அதுல ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதுக்காக பிராயஷ்சித்தமா என்ன பண்ணாராம், இதை வெளியில யார் சொன்னா என்ன ஆகும், பயந்துடுவா. யாருக்கும் எந்த துக்கம் வரக்கூடாது. அதுதான் குரு. எல்லா துன்பங்களையும் தாம் வச்சுண்டு சிஷ்யாளுக்கு சிரிச்ச முகத்தோட அது காமிப்பார். அது வெளியில இருந்து பார்த்தா புரியாது. அவர் அந்த சிரமத்தை வாங்கிண்டு சரி எல்லாம் வாங்கிண்டாரு, என்ன பண்ணினாருன்னா இப்போ நீ இதை சாசனம் பண்ண வேண்டியது. எப்படி ராமனுடைய ராஜ்யத்தை பரதன் சாசனம் பண்ணினானோ அத போல இங்க இந்த ஹரிஹர ராஜாவும் புக்கன ராஜாவும் ஸ்ரீ ஜெகத்குரு வித்யாரண்ய ஸ்ரீசரணாலுடைய ராஜ்யத்தை அவளுடைய ஆஜ்ஞையின் பெயரால இவா ராஜ்யம் பண்ணினாலாம். இப்ப பாருங்க என் எவ்வளவு வந்துடுத்து பாருங்க. அந்த முகூர்த்தத்துல ஏற்பட்ட தோஷம் போயாயிடுத்து. இன்னொன்னு ன்யஸ்த ராஜ்யம்னு சொல்லுவா, அது ஒரு பயத்தோட தான் பாலனை பண்ணணும், இஷ்டத்துக்கு பண்ண முடியாது. ராஜாவுக்கும் ஒரு கடிவாளம் வேணும்.
இல்லையா? இன்னொருத்தர்கிட்ட கொடுத்தா இப்போ நாம நம்முடைய பொருளை எப்படி வேணா செலவழிப்போம், இன்னொருத்தர் கொடுத்து வச்சா ஜாகிரதையா பார்த்துப்போம். ஏன்னா அவர் கேள்வி கேட்பார், ஏதாவது ஆச்சுன்னா கேள்வி கேட்பார். இப்படி ஒரு ஏற்பாடை நமக்கு பண்ணி கொடுத்துருக்கா. இப்படி எல்லாம் பண்ணிட்டு